அன்னமயகோசம். நான் உடல், உயிர், மனம், அறிவு, ஆனந்தம் என ஐந்து நிலைகளும் கலந்த வடிவம். இதில் உடலின் வடிவம் நான் உண்ணும் உணவினால் உண்டாவது. உடலுக்கு தேவையான ஏழு வகை தாதுக்களை வழங்குவது உணவு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டிடும் உணவோ மண்ணின் கொடை. மயிர், தோல், சதை, நரம்புடன் எலும்புமாய் உயிர் உடல் இருப்பது அன்னத்தின் வண்ணமே. பஞ்ச பூதங்களில் ஒன்றான நிலம் உடலுக்கு கொடுப்பது மயிர், தோல், சதை, நரம்பு மற்றும் எலும்பு. திருமந்திரம் 2125. இரதம் உதிரம் இறைச்சி தோல் மேதை மருவிய அத்தி வழும்பொடு மச்சை பரவிய சுக்கிலம் பாழாம் உபாதி உருவமலால் உருவம் ஒன்று எனலாமே. இதன் பொருள், உணவால் பெறும் சத்து இரத்தம், சதை, தோல், நரம்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் இரண்டர கலந்திருக்கும் உடலே அனைத்து துன்பங்களுக்கும் காரணமாய் இருக்கிறது.